வடலூர் வள்ளல் பெருமான் அவர்களின் திருவருட்பா ஐந்தாம் திருமுறை கந்த சரண பத்து. அருளார் அமுதே சரணம் சரணம், அழகா அமலா சரணம் சரணம், பொருளா இணையாள் புனிதா சரணம், பொன்னே மணியே சரணம் சரணம், மருள்வார் கரியாய் சரணம் சரணம், மயில் வாகனனே சரணம் சரணம், கருணாலயனே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், பன்னீர் மறையின் பயனே சரணம், பதியே பரமே சரணம் சரணம், விண்ணேர் ஒளியே வெளியே சரணம், வெளியின் விளைவே சரணம் சரணம், உன்னீர் உயிரே உணர்வே சரணம், உருவே அருவே உறவே சரணம், கண்ணே மணியே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், முருகா குமரா சரணம் சரணம், வடிவேல் அரசே சரணம் சரணம், மயிலோர் மணியே சரணம் சரணம், அடியார் கெளியாய் சரணம் சரணம், அரியாய் பெரியாய் சரணம் சரணம், கடியா கதியே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், பூவே மனமே சரணம் சரணம், பொருளே அருளே சரணம் சரணம், கோவே குகனே சரணம் சரணம், குருவே திருவே சரணம் சரணம், தேவி தெளிவே சரணம் சரணம், சிவ சண்முகனே சரணம் சரணம், காவே தருவே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம், நடவும் தனிமா மயிலோய் சரணம், நல்லார் புகழும் வல்லோய் சரணம், திடமும் திருவும் தருவோய் சரணம், தேவர் கரியாய் சரணம் சரணம், தடவன் பொயனே சரணம் சரணம், தனிமா முதலே சரணம் சரணம், கடவுள் மணியே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம். நன்றி, வணக்கம்.